Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா chutney recipe தாங்க செய்ய போகிறோம். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக சட்னி இருக்குது பாருங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வெங்காயம் தேவையில்லை. தேங்காய் வெங்காயம் இல்லாமல் சூப்பராக ஒரு chutney recipe செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணல் நல்லா ஹீட் ஆனதும் நல்லா எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு இதில் வந்து எண்ணெய் காஞ்ச பிறகு நல்லா வந்து ஒரு ஐம்பது கிராம் பக்கமாக இருக்கும் உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா சேர்த்துனதும் நல்லா வந்து உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். உளுத்தம்பருப்பு பாதி அளவுக்கு வறுத்ததும் இதிலே வந்து பார்த்திங்கன்னா நான் ஜீரகம், வர கொத்தமல்லி அது ஒரு ஸ்பூன் சேர்த்திடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தான் வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். கொத்தமல்லி சேர்த்திடலாம். கொத்தமல்லி சேர்த்திட்டு இதிலே வந்து மிளகு ஜீரகம், மிளகு அரை ஸ்பூன் ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதை நல்லா வதக்கிட்டு நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்திடலாம். மிளகாய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தி இதெல்லாம் நல்லா வந்து வறுத்துடணும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து வரணும். அப்போ தான் வந்து சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வறுத்ததும் நான் இதிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மீடியம் சைஸில் ஒரு நாலு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு வந்து வறுத்துடணும். இப்போ வந்து தக்காளி சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் சின்னதாக ஒரு சின்ன வெங்காயம் சைஸ்க்கு கொஞ்சமாக புளி சேர்த்திடலாம். புளி சேர்த்திட்டு இதிலே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். அந்த சட்னிக்கு நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாங்க. வதக்கிட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி வந்து ரெடி ஆயிரும். இந்த சட்னி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அடிக்கடி செய்வீங்க. ரொம்ப சிம்பிளான chutney recipe தான். அந் எந்த அளவுக்கு சிம்பிளாக இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா வதங்கிருச்சு தக்காளி. நம்ம இதை ஆற வச்சு நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா இப்போ வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். சட்னி வந்து அரைச்சாச்சு. பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா மிக்ஸி ஜார் மூடி ஓப்பன் பண்ணதுமே அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் இந்த சட்னி வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.